உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லணும் இல்லையா? நம்ம ஓரளவு தெரிஞ்சிருப்போம், இன்னும் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க நிறைய அப்படின்றத மெர்சி மேம் சொல்லுவாங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது அப்படின்னு சொல்லுவாங்க திருக்குறள். அதாவது உதவிலே ரெண்டு வகை. ஒன்று வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவங்களுக்கு செய்கிற உதவி. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளாலே முடியாது, நமக்கே வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும் ஃபினான்ஷியலாக. ஆனாலும் நம்மளை வந்து ரொம்பவும் தாழ்த்திக்கிட்டு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை, பெரிய பணக்காரர்களுக்கு கூட இல்லாத மனம், ஏழைகளாக இருந்தால் கூட எங்களாலேயும் முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களால முடிஞ்ச உதவிகளை முடியாத சூழ்நிலையில் பண்ணுறது. அந்த மாதிரி ரெண்டு தரப்பினருமே இப்போ இங்கே ஒன்று கூடியிருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் இறகுகளுடைய 11ஆம் ஆண்டு தீபாவளி செலிப்ரேஷன். இந்த வருஷம் எங்களுக்கு ரொம்பவும் ஸ்பெஷலான, வருஷம் வருஷம் பண்ணுறதை விட அது ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா வந்து எங்களுடைய மக்களும் குழந்தைகளும் ஒரே இடத்துல ஒன்றா பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை, ஆனால் டைமும் இல்லை. அதனால் வந்து என்னால் முடிஞ்ச அளவு இறகுகளை பற்றி ஷார்ட்டாக சொல்லிடுறேன். நம்ம இறகுகள் வந்து 15 வருடமாக இந்த சேவையில் இருக்கோம். நம்ம ஒரு NGO. So இங்கே நிறைய பேருக்கு இறகுகளை பற்றி தெரியும். ஒரு சில பேர் தெரியாமல் இருக்கிறவங்களுக்காக தான் ஒரு சின்ன இன்ட்ரோ. அதாவது நம்ம இறகுகளுடைய முதல் ப்ராஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து லீவ் ஃப்ரீ ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்கிறது. அதாவது நம்மளுடைய மக்கள் இருக்காங்க இல்லையா, ஹெச்ஐவியால் இன்ஃபெக்ட் ஆனவங்க. ஸோ அவங்கள பற்றின அவேர்னஸ் இன்னுமே நிறைய பேருக்கு கிடையாது. அவங்க இந்த சமூகத்தினால பாதிக்கப்பட்டு இன்றைக்கி அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு சில பல விஷயங்கள் நீடு இருக்கும் பட்சத்தில் கூட அவங்கள பற்றி புரிஞ்சுக்காமல் இருக்கிற சொசைட்டியில் தான் அவங்களும் வாழ்கிறாங்க. ஸோ அவங்கள அடாப்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நம்ம இறகுகளில் 80 குடும்பங்கள் 230 உறுப்பினர்களுக்கு மேலே இருக்காங்க. அவங்களுக்கு எஜுகேஷன் சப்போர்ட், மெடிக்கல் சப்போர்ட், அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு ஒரு சகோதர சகோதரியாக இருந்து நம்ம உதவிகள் பண்ணுறோம். அதான் நம்மளோட முதல் ப்ராஜெக்ட்டு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கானது. ஆதரவற்ற குழந்தைகளுக்கு அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவியாக இருக்கட்டும், கல்வி உதவியாக இருக்கட்டும், அவங்களுக்கு வீக்லி ஆஃப்னேஜுக்கு வந்து சாட்டர்டே கிளாஸஸ், அப்புறம் வந்து எஜுகேஷ்னல் சப்போர்ட், ஃபுட்டு, இந்த மாதிரி டெய்லி உணவு திட்டம் பார்த்துருப்பீங்க ஸ்டேட்டஸில், வாட்ஸ்அப்லலாம் ராபின் சார் வச்சுருப்பார். நம்மளுடைய பிறந்த நாட்களை, சிறப்பான நாட்களை கூட குழந்தைகளுக்கு உணவு கொடுத்து கொண்டாடணும் அப்படின்னு சொன்னால் அது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதுதான் நம்மளோட மெயினான ரெண்டாவது ப்ராஜெக்ட். மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி இறகுகள் ஓரளவுக்கு எல்லா இடத்துலையும் ரீச் ஆகிருக்கு அப்படின்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளட் ப்ராஜெக்ட். பிளட் ப்ராஜெக்ட் வந்து 24x7 சொல்லுவோம். ரத்த சேவை 24x7மே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து இலவசமான முறையில் எமர்ஜென்சியான நேரத்தில் அவங்களுடைய அவசர தேவைக்கு இலவசமாக ரத்தம் வந்து அரேஞ்ச் பண்ணி தரது தான். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேயுமே நம்மளால் முடிஞ்ச அளவு பண்ணிகிட்ருக்கோம். 7 லட்சம் பேர் வந்து இதனால் பயனடைஞ்சிருக்காங்க. நிறைய நியூஸ் பேப்பர்ஸில் நம்மளை பற்றின ஆர்டிகல்ஸ் வந்திருக்கு. ஸோ இதான் நம்மளோட பெரிய ரீச் கொடுத்த ஒரு ப்ராஜெக்ட், எல்லாருக்கும் போய் சேர்ந்தது இறகுகள் அப்படின்னா பிளட் ப்ராஜெக்ட் மூலியமாக. இந்த மகிழ்வித்து மகிழ், குழந்தைகளுக்கு உணவளிக்கிறது, கல்வி ஆதரவு, பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகளுக்கு வந்து நம்ம அவங்களுக்கு கல்வி உதவி, அதாவது கல்லூரிக்கு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு ரெண்டுக்குமே வந்து அவங்களுக்கு தேவையான கட்டணங்கள் கட்டுறதுக்கு உதவி பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கிற ப்ராஜெக்ட்ஸ் இறைகள் பற்றி சொல்கிறதுக்கு. அண்ட் இன்னைக்கு இதெல்லாம் இல்லாமல் ஸ்பெஷலாக நம்ம பண்ணுற ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா இந்த மாதிரி கொண்டாட்டங்களை நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கொண்டாடுறது. இந்த நாள் வந்து நமக்கான நாள் அப்படின்னு சொல்லி ஒரு அடையாளத்துக்காக அதுதான் இந்த 11ஆம் ஆண்டோட சிறப்பு. இங்கே நிறைய சிறப்பு விருந்தினர்கள் வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து அவங்க நேரங்களை நமக்காக செலவு பண்ணி வந்திருக்காங்க. அவங்கள வருக வருகவென்று ஒரு முறை வரவேற்று நிகழ்ச்சியை ஆரம்பிச்சிடும்.